தூத்துக்குடியில் எஸ்.சி.டி.சி பணிமனை வாயிலில் சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் ஊதிய ஒப்பந்தத்தை உடனே பேசி முடிக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடியில் எட்டயபுரம் ரோடு சாமி பல்க் எதிரே அமைந்துள்ள எஸ்.சி.டி.சி பணிமனை முன்பு சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்தத்தை உடனே பேசி முடிக்க கோரி தமிழகம் முழுவதும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு டிப்போ செயலாளர் மாயக்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட சிஐடியு தலைவர் பேச்சுமுத்து கண்டன உரை நிகழ்த்தினார். ரயில் ஓய்வு பெற்ற அமைப்பு டென்சிங் சிறப்புரையாற்றினார். எஸ்டிசிஇ சிஐடியு மாநில துணை செயலாளர் பிச்சைமணி கண்டன உரை நிகழ்த்தினார்.
போராட்டங்கள் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தொழிற்சங்க ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழகம் முழுவதும் நாடு தழுவிய போராட்டங்கள் வெல்லட்டும். பேசி தீர், பேசி தீர். ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை, ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பேசித்தீர், பேசித்தீர். ஓய்வு பெற்ற பண பலன்களை, ஓய்வு பெற்ற தொழிலாளியின், ஓய்வு பெற்ற தொழிலாளியின் பண பலன்களை பேசித்தீர். பண பலன்களை வழங்கிடு. தமிழக அரசை, விடியல் அரசு, தமிழக அரசை, விடிய அரசு, தமிழக அரசை, விடிய அரசு. போக்குவரத்து தொழிலாளியின் நியாயங்களை கண்டு பேசித்தீர், பேசித்தீர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பாக ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிந்து ஒன் ஒன்றரை வருடம் ஆகியும் இந்த தமிழக அரசு எந்தவித முயற்சியும் எடுக்காமல் இருந்து கொண்டிருப்பதனால் தமிழக அரசத்தை அரசை வலியுறுத்தி இன்றைய தினம் உண்ணாவிரதம் அறிவிக்கப்பட்டிருந்தோம். அதை ரத்து செய்துவிட்டு தமிழகம் முழுவதும் அனைத்து பணிமனைகளிலும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நடைபெற இருக்கிற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை என்று அறிவித்துள்ளார்கள். அந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் தொழிலாளிக்கு சேர வேண்டிய அனைத்து அரியர் நிலுவைத் தொகையும் வழங்க வேண்டும். இன்று முனிசிபாலிட்டியில் பணி செய்யும் டிரைவர்களுக்கு, அடுத்து அஹ், காவல்துறையில் பணி செய்யும் தொழிலாளர் பல்வேறுபட்ட தொழிலாளர்களோட சம்பளத்தை ஈடுகட்டும் போது போக்குவரத்து துறையில் பணி செய்யும் டிரைவர் நடத்துனர்களுக்கு சம்பளம் என்பது மிக மிக குறைவாக உள்ளது. இதை அரசு கவனம் செலுத்தி வருகிற பேச்சுவார்த்தையில் நல்ல முறையில் பேசி தக்க சம்பள உயர்வு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது என்பதை ஆர் பிச்சைமணி, மாநில துணை செயலாளர், சிஐடியு எஸ்.சி.டி.சி.